சிறுகூடல் பட்டி நாயகன், சிறுகூடல் பட்டி நாயகன் கவிஞர் கண்ணதாசனே, சிறந்த கவிஞரே, சிறந்த எழுத்தாளரே, அனுபவமே கடவுள் என்னும் கவிதை தந்த நாயகனே, குடும்பம் குடும்பம் பெண் வாழ்க கோப்பையில் என் குடியிருப்பு தந்த நாயகனே, சம்சாரம் இனிது வாழ்க என சமநோக்கு கவிதை தந்த நாயகனே, சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாயகனே, தமிழ் திரைப்பட பாடல்களை எழுதி தனித்துவ புகழ் பெற்ற நாயகனே, தமிழ் திரைப்பட உலகில் ஒரு தனி முத்திரை பதித்த நாயகனே, ஆன்மீக ஈடுபாட்டில் வனவாசம் போன்ற படைப்புகளை தந்த நாயகனே, மக்கள் நினைவுகளில் உலாவரும் உன்னத கவிஞரே, இதழியல் பணியில் ஆசிரியராக பணியாற்றி சண்டமாருதம், திருமகள், தென்றல், திரைமுல்லை இதழ்களை தந்த நாயகனே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே என தமிழுடன் குழந்தையை ஒப்பிட்டு பாடிய நாயகனே, கவியரசர் பிறந்தது சிறுகூடல் பட்டியில், இந்த உலகை விட்டு மறைந்ததுவோ சிக்காகோ நகரில். கவிஞரின் பாடல்களும் கவிதைகளும் ஆண்டுகள் பல ஆனாலும் அவருடைய மனதை அவர் அனைவருடைய மனதையும் விட்டு அகலாது. மக்களின் மனதில் நிலைத்திருக்கும் சிறுகூடல் பட்டி நாயகனே, உன் புகழ் வாழ்க வாழ்கவே. நன்றி.
நன்றி, நன்றி ஐயா. சிறுகூடல்பட்டி நாயகனை வாழ்த்திய நாயகனுக்கு நன்றி. அடுத்தது பிரேமலதா மேடம், வெண்ணாங்குப்பட்டு பிரேமலதா மேடம், கவிஞர் பிரேமலதா கவிதையை வாசிப்பார்கள்.
தமிழுக்கும் என் தமிழ் தந்த உறவுகளுக்கும் முதல் வணக்கம். சிறுகூடல் பட்டி நாயகன், தமிழ்தாயின் தலைமகன் நீ, கண்ணால் கவி சொன்ன கண்ணதாசா, பின்னே வரும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் முன் வந்துவிடும் உன் கவிதையால். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்று கவிதையால் கண்டித்தாய். சிறுகூடல் பட்டி நாயகனே, அனைவரையும் கவிதையால் கட்டி இழுத்தவனே, தத்துவத்தையும் தெளிவுற உரைத்தவர் நீ, காதலை கவிதையால் அழகாய் படைத்தவர் நீ, காவியத்தை கவிதை கதையாக சொன்னாயோ, கணவன் மனைவி உறவு என்றாலும் அதற்கு தெளிவோடு வரையறை கூற தெரிந்தவன் நீ, பட்டி தொட்டி எங்கும் கவிதையால் கட்டியவரே, மனிதர்களின் மாணிக்கம் போன்றவரே, அர்த்தமுள்ள இந்து மதத்தின் நாயகனே, பக்தி மார்க்கத்தை கவிதையால் பாங்காய் அளித்தவரே. உறவுகளின் மகத்துவத்தை உயிரோட்டமாய் கூறினாய் நீ. நீ பிறந்த ஊரின் தாக்கமோ இது? சின்ன சின்ன வரிகளும் கொள்ளை கொள்ளும் பிறர் மனதை. இருபெரும் முதல்வரை உன் கவிதையால் என்றென்றும் வாழ வைத்தாய் நீ. மறைந்தாலும் உன் புகழ் மாறாது, பூவுலகில் மார்க்கண்டேயனாய் வாழ்பவரே. பிரேமலதா பாஸ்கரன், வெண்ணார்க்குப்பட்டு, செங்கல்பட்டு மாவட்டம்.
நன்றி நன்றி கவிஞர் அவர்களே.